Audio Jungle.
ஒன்றும் சொல்லாம டிஸ்மிஸ் பண்ணிருப்பாங்க. பனிஷ்மெண்ட் என்னன்னா சம்பளம் இல்லாம நம்ம ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வேலை செய்யணும். மன்ற உறுப்பினராக இன்னைக்கு மாவட்ட கழக இணை செயலாளராக, மட்டுப்பேட்டை துணை செயலாளராக, ஒரு தலைமை கழக பேச்சாளராக என் அருகே உட்கார்ந்து இருக்கிறது வந்து அன்னைக்கு பார்த்த நூர்ஜகான், இன்னைக்கு பார்க்கிற நூர்ஜகான், இறைவா நன்றி அப்படிங்கிற ஒரு நன்றியை சொல்லி இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக அம்மா பேரவை இணை செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயவர்தன் அவர்களே, மாறன் வரலையோ, அம்மா பேரவை துணை செயலாளர் அன்பு சகோதரர் மாறன் அவர்களே, இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களே, ஐடி விங் செயலாளர் அன்பு சகோதரர் ஷியாம் அவர்களே, இந்த கூட்டத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்ததோடு மட்டுமல்லாமல் நான் இந்த மாவட்டத்தினுடைய அண்ணன் பொறுப்பு எனக்கு கொடுத்த பிறகு தொடர்ந்து நான் உங்களோடு பணியாற்றி வருகின்றேன். பகுதி கழக செயலாளராக, கழக உடன்பிறப்புகளை அரவணைத்து செயல்படுகின்ற செயலாளராக மக்கள் மனதில் வந்து நமக்கெல்லாம் மிகப்பெரிய, அதாவது இதுவரைக்கும் யாரும் செய்யாத செய்ய முடியாத, அம்மா சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொதுக்குழுல சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற தேர்தல் வருது, அந்த தேர்தலில் அதிமுக ஜெயிச்சு ஆட்சியில் அமர்ந்து புரட்சி தலைவர்களுடைய நூற்றாண்டு விழாவை மாவட்டம் தோறும் வருடம் முழுக்க கொண்டாடணும்னு புரட்சி தலைவர் பொதுக்குழுவில் கேட்டதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சியில் அமைஞ்சு புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடணும். இன்னைக்கு நம்ம ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி இருக்கட்டும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புனித ஆட்சியை ஆனால் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியை அமோக வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றம் சென்றார்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்றார் என்ற நற்செய்தியை நாம் அனைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் புரட்சி தலைவர் அவர்களுக்கு காணிக்கையாக்கி நம்முடைய புரட்சி தமிழர் பெயருக்கும் அவருடைய உழைப்புக்கும் நன்றி செலுத்தும் வகையிலே நாம் சிறப்பாக செயல்படுவோம் செயல்படுவோம். ஒன்னே ஒண்ணு, நம்ம மாவட்ட கழக செயலாளர் ஒருங்கிணைந்து செயல்படணும். புதுசா பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க ஏற்கனவே பொறுப்புல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போகணும். இப்போ பூத் பொறுப்பாளர் போடும்போது அதுக்கப்புறம் நீங்க ஒன்பது பேர் பொறுப்பாளர் போடுவீங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் மூணு பெண்கள் கண்டிப்பா இருக்கணும், நாலு இளைஞர்கள் கண்டிப்பா இருக்கணும், ரெண்டு ஐடி விங்ல இருக்கிறவங்க இருக்கணும். அது வந்து திங்கட்கிழமைக்கு பிறகு பார்த்துக்கலாம். முக்கியமான கட்டத்துல இருக்கிறோம். நான் உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய அன்பு, உங்களுடைய அரவணைப்பு, அங்க எந்த வேலை இருந்தாலும் விட்டுட்டு இந்த தொகுதிக்கு வரணும், இந்த மாவட்டத்துக்கு வரணுங்கிற உங்களுடைய அன்பான அரவணைப்புக்கும் உங்களுடைய அன்புக்கும் இந்த இயக்கத்தின் ஒன்றும் சொல்லாம டிஸ்மிஸ் பண்ணிருப்பாங்க. பனிஷ்மெண்ட் என்னன்னா சம்பளம் இல்லாம நம்ம ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வேலை செய்யணும். என்னையா வேற ஆஸ்பத்திரிக்கு போக சொல்றீங்க? அல்லாஹ் சொன்னா நான் வேற எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன். உங்களுடைய தொழில் திறமையின் போது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் தான் எனக்கு பிரசவம் பார்க்கணும். எனக்கே உங்க தொழில் திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கும்போது உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு கேட்டாங்க. எந்த அல்லாஹ் என்னுடைய தொழில் திறமையின் மீது உனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரோ அதையே அல்லாஹ் எனக்கும் அந்த தாயும் சேயும் நலங்கிற நற்செய்தியை கொடுப்பார் அப்படின்னு நானா நினைச்சுக்கிட்டு தெய்வத்தை வணங்கிக்கிட்டு அந்த லேடி வந்தாங்க. பிரசவம் பார்த்தேன். நாலு புள்ளி எட்டு கிலோ, தாயும் சேயும் நலம். நல்ல ஒரு காலையில விடிகாலம் மூணு மணிக்கு வந்தாங்க. ஒன்பதரை மணிக்கு டெலிவரி ஆகி லேபர் வார்டுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானு எங்க வீட்டுக்காரரு ஒரு பிலிப்பைன் நாட்டை சேர்ந்த ஒரு நர்ஸு, நாங்க மூணு பேர் மட்டும்தான். என்னுடைய இருபத்தி ரெண்டு வருஷ என்னுடைய மருத்துவ துறையினுடைய பிஹெச்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன், டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன், மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஆரம்பாவா ஒர்க் பண்ணியிருக்கிறேன், அயல்நாட்டில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பேஷண்டினுடைய பல்ஸ் நான் தான் பார்ப்பேன், பிபி நான் தான் பார்ப்பேன், நான் தான் செக் பண்ணுவேன், நான் தான் எல்லா டெஸ்டையும் பண்ணுவேன். ஒரு நர்ஸோ அல்லது வேற டாக்டருங்களோ ஒரு ஃபைண்டிங் கொடுத்து அது மேல நான் முடிவு எடுத்தேன்னா எடுக்கிற முடிவுக்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிறதுனால அந்த பிரசவத்துக்கு பிறகு பதினோரு மணிக்கு நான் போயிட்டு வீட்டுல இருந்து வர்றதுக்குள்ள இந்த அம்மா போயிடுச்சு. இது என்ன இவ்வளவு கஷ்டமான பிரசவம், நார்மல் பிரசவம். அதுலதான் வந்து ஒரு தொழில் திறமைங்கிறத என்ன நான் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா ஆளை காணோம். என்னடா ஆளை காணோம், இது போயிடுச்சு. பதினோரு மணிக்கெல்லாம் பிக்கப் வேன் வர சொல்லி போயிடுச்சு.
பன்னெண்டு நாள் கழிச்சு அவங்க ஹஸ்பண்ட் இன்னொரு குழந்தையை கூட்டிட்டு வந்தார். எனக்கு ஒரு பத்து பக்கம் இருந்தது, இந்த லேடி ஒண்ணுமே சொல்லலையே, சொல்லாம போயிடுச்சே, பெரிய குழந்தையாச்சே, எப்படி மற்ற காம்ப்ளிகேஷன் ஒன்று ஒன்றும் இல்லாமல் இருக்கணுமே அப்படின்னு நான் இது பண்ணும்போது அந்த ஹஸ்பண்ட் சொன்னார், எங்கெங்க உங்க மிஸ்ஸஸ் வரவே இல்லை, செக்கப்புக்கு வரல, பிரச்சனை இல்லை நான் வரல, அது தெரியாது அவங்களுக்கு, பிரச்சனை இருந்தா தான் வந்திருப்பேன், நான் வரலங்கிற போது பிரச்சனை இல்லைங்கிறது தான் உண்மை அப்படின்னாங்க. இறைவனுக்கு நன்றி சொல்லி அப்படிப்பட்ட ஒரு ஒரு சவுதி அரேபியால வெளிநாட்டுல ஒரு தாயும் சேயும் அவ்வளவு நல்லபடியா பார்க்கணும்னு என்னுடைய மனசு இருக்கும்போது என்னுடைய தாய் நாட்டுல, என்னுடைய தமிழ்நாட்டுல, என்னுடைய சகோதரிகள் அவர்களுக்கு என்ன வைத்தியம் கிடைச்சதோ அந்த வைத்தியம் கிடைக்கணுங்கிறது தான் இன்னைக்கு நடக்கிற திமுக ஆட்சிக்கு நான் வைத்தியம் கேட்டு யாரு வேணா பிரசவம் பார்க்கலாமா, யாரு வேணா குழந்தை பார்த்துக்கலாமா, ஹஸ்பண்ட் பார்க்கலாம், யாரு வேணா பார்க்கலாங்கிற முறை வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஒத்துக்காது. இந்த கூட்டத்தின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் எச்சரிக்கையாகவே சொல்லுகின்றேன். மருத்துவ துறையில் எந்த ஒரு அந்த பதில் எதை வேணா சொல்லிடலாம், ஆனா அந்த பதில் வந்து மக்களை காக்கின்ற அந்த துறையில் இனி ஒரு அதாவது யார் வேணா பிரசவம் பார்க்கலாம், எது வேணா நடக்கலாம், அதுக்கு வந்து ஒரு பதிலை கொடுத்துட்டா அதோட முடிஞ்சு போகுதுங்கிறது இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒவ்வொரு இன்சிடென்டா நோட் பண்ணி கோட் பண்ணி அவர் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு மகப்பேறு மருத்துவர் என்ற முறையில் எச்சரிக்கிறேன். ஒரு நோய், ஒரு மக்கள் நல்வாழ்வு துறை என்பது மக்கள் உயிரை காக்கிறோம். கொரோனால எப்படி நாங்க உயிரை காப்பாற்றோம், கொரோனால எப்படி நாங்க மக்களோட மக்களா இருந்தோம். அப்படிப்பட்ட பாரத பிரதமர் மீட்டிங்ல இருக்கிறார், அண்ணன் பொதுச் செயலாளர் ரைட் சைட்ல உட்கார்ந்து இருக்கிறார். அங்க இருக்கிற இந்தியாவுடைய முதலமைச்சர் மாநாடு அதுல சொன்னார், கொரோனாவை கட்டுப்படுத்தணும்னா மற்ற மாநில முதலமைச்சர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு சகோதரர் எடப்பாடியார் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று. அப்படி மருத்துவ சான்றிதழை பாரத பிரதமர் கிட்ட வாங்கின துறை மருத்துவத்துறை. பதினோரு மெடிக்கல் காலேஜ் தான் நோச்சகன் சொன்னாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, மேற்கத்தாங்களுடைய பொண்ணு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய இதுல நாமக்கல் மெடிக்கல் காலேஜில் என்னுடைய மாவட்டத்துல இவங்க பொண்ணு படிக்குதுன்னா இறைவனுக்கு நன்றி. என்னுடைய அன்பு சகோதரியை நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் மேடையில் பார்க்கின்றேன். எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் தங்கமணி அவர்களுடைய மகனுக்கு அம்மா தலைமையில் திருமணம் நடக்கின்றது. மேடைக்கு அம்மா வந்து விட்டார்கள். பொண்ணு மாப்பிள்ளை மேடையில உட்கார்ந்துருக்கிறாங்க.